கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா எழுதின புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம் பாருங்க. பகலிலே வெயிலுக்கு நிழல் நிழலாகவும் பெருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும். அந்த கூடாரத்துக்குள்ள நீங்களும் இருப்பீங்க, நானும் இருப்பேன். அதான் உண்மை. ஏன்னா அது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு கூடாரம். இந்த பாருங்க, தேவன் உங்களுக்கு இந்த தலைப்பு அப்படி வைக்கலாம். தேவன் நமக்கு நல்ல காவலரா இருந்து நம்ம கூடாரத்துல குடியிருக்கிற கர்த்தர். பாருங்க, மார்க்ல மார்க் ஒன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல அப்போஸ்தலனாகிய பேதுரு அந்த மகிமையின் காட்சியை பார்த்தபோது, ஆண்டவரே உமக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம், ஆண்டவரே போற்றுவோமா, மோசேக்கு ஒரு கூடாரம், அங்க தங்கிடுவோமே அப்படின்னு சொல்றான் பாருங்க. அப்படி ஒரு மகிமையான வீடாக உங்க வீடு இருக்கும். உங்க கூட நீங்க தங்குகிற இடம் இருக்கும். அது மட்டும் இல்ல, அந்த வெளிச்சம் அப்படி இருக்கும். கர்த்தருடைய வெளிச்சம் அங்க தங்கும். அப்போ உங்க வீட்டுல நோய் இல்லை, கடன் இல்லை, பிரச்சனை இல்லை, சண்டை இல்லை, சச்சரவு இல்லை. உங்க கூடாரத்துல எப்படி சகேயுடைய வீட்டுல இயேசு தங்கினாரோ, ஆபிரகாம் தனி மனிதனா இருக்கும்போது மூணு புருஷர் சந்தித்தாங்க பாருங்க. அந்த கூடாரத்துக்கு வெளியே இருந்தான். அவன் குறைவை நிறைவாக்கி போனார். வாக்கு தத்தத்தை சொன்னதை செய்த கர்த்தர். இன்றைக்கு நான் சொல்றேன், உங்க கூடாரத்துல கர்த்தர் சொன்னதை செய்ய வந்திருக்கிறார். ஏன்னா மாற்றம் இல்லை. தேவன் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோடு தீச்சூளையில அந்த அங்க இருக்கும்போது கூட ஒரு பெரிய ப்ரொமோஷன் வந்து, சிங்கக்கபியில தானியேலை போட்ட போது ஒரு பெரிய ப்ரொமோஷன். நான் சொல்றேன், இப்படிப்பட்ட சோதனையை நீங்க கடந்து வந்தா உங்க சந்ததி நீங்க இப்படி உயர்ந்த இடத்துல இருப்பீங்க. அந்த கூடாரம் மகிமையின் கூடாரமா இருக்கும். உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வேலை ஸ்தலம் அப்படிப்பட்ட ஸ்தலமா இருக்கும். பிரச்சனை இல்லாத இடம், பஞ்சம் இல்லாத இடம். ஆண்டவர் அப்படியா அப்படி ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, எங்க கூடாரத்துல நீங்க தங்கும் போது வெளிச்சம் உண்டாயிருக்கும். அது பிரகாசமான வெளிச்சமா இருக்கும். எந்த வண்ணானாலும் வெளுக்க முடியாத வெளிச்சமா இருக்கும். எங்க கூடாரத்துல மகிமை தங்கும் கர்த்தர் இருப்பதால். அது பகல்ல வெயிலுக்கு ஒதுக்கமாகவும், இப்போ பகல்ல வெயில் எங்க மேல படுவதில்லை, மழை எங்க மேல படுவதில்லை, பெருங்காற்று எங்க மேல படுவதில்லை. நாங்க மகிழ்ச்சியா இருக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.